தி.மு.க சார்பில் நீர்மோர் பந்தல் அமைச்சர் பெரிய கருப்பன் திறந்தார். திருப்பத்தூர், காரைக்குடி, தேவக்கோட்டை ஆகிய ஊர்களில் நீர்மோர் பந்தலை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் திறந்து வைத்தார். தமிழகமெங்கும் அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலினின் வேண்டுகோளுக்கு இணங்க கடுமையாக நிலவி வரும் வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு தி.மு.க ஒன்றிய நகர சுற்றுச்சூழல் அணியின் ஏற்பாட்டில் மாபெரும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகிலும், காரைக்குடியில் டி டி நகர் பிள்ளையார் கோயில் அருகிலும், தேவக்கோட்டை சென்ட் மேரிஸ் பள்ளி அருகிலும் தி.மு.க சார்பில் மாபெரும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவை மாவட்ட தி.மு.க செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான கே ஆர் பெரிய கருப்பன் தலைமை தாங்கி திறந்து வைத்தார். சாலையில் இரு சக்கர, நான்கு சக்கர ஓட்டிகள் மற்றும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் பயன்பெறும் வகையில் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழம், நீர்மோர் போன்ற வெப்பத்தை தணிக்கும் ஜூஸ் வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார்.